இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் 22 வசனம் 36. பாதுகாக்கும் உம் கேடயத்தை நீர் எனக்கு வழங்கினீர். விவிலிய பின்னணியில் இந்த வசனத்தை நாம் நோக்குகின்ற போது தாவீது அரசனின் விடுதலையின் பாடல் தான் இந்த இறைவார்த்தை. சவுல் அரசனிடமிருந்தும் பல எதிரிகளிடமிருந்தும் இறைவன் தாவீது அரசனை பாதுகாக்கின்றார். இறைவனது துணையால் தான் தாவீது அரசன் விடுவிக்கப்பட்டான், பாதுகாக்கப்பட்டான் என்று பெருமை அடைந்ததால் ஆண்டவரின் துணையுடன் எதையும் சாதிக்க இயலும் என்று ஆண்டவருக்கு புகழ்ச்சி பண் இசைக்கின்றார் தாவீது. நமது வாழ்க்கையில் நாம் முகக்கவசம் அணியாமல் செல்லும்போது நாம் பயப்படுவதில்லை. ஏனென்றால் கொரோனா நம்மை தாக்காது என்று நாம் நம்புகின்றோம். இறைவன் தருகின்ற பாதுகாப்பு கவசமானது எந்த விதமான துன்பமும் தீங்கும் நம்மை தாக்காமல் பாதுகாக்கிறது. நம் வாழ்வில் வெற்றியினுடைய இலக்கை அடைய துணை செய்வது அந்த கடவுளுடைய பாதுகாப்பு என்ற அந்த ஆயுதமே. இறை நம்பிக்கையில் நாம் வளர்ந்தால் எதை பற்றியும் நாம் கவலைப்பட தேவையில்லை. வெற்றி நம்மை பின்தொடரும் நிச்சயமாக. இறைவா, எங்களை அளவைத்து விழ வைத்து எங்களுடைய வாழ்வை பார்த்து பலர் உண்மையிலேயே ஏளனமாக பேசக்கூடிய தருணங்களிலே எங்களை வாழ வைக்கின்ற தெய்வம் நீர் ஒருவரே என்பதை நாங்கள் நம்புகின்றோம். எங்களை பாதுகாக்கும் ஒரே தெய்வம் நீதான் என்பதை நாங்கள் நினைக்கின்றோம்.
உமது கேடயமான அந்த நம்பிக்கையில நாங்கள் நாளுக்கு நாள் வளர எங்களுக்கு அருள் புரிவீராக. இதுதான் இன்றைய நாள் இறைவன் உங்களுக்கு தரும் ஆசீர். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.